வாங்க நண்பர்களே, Gold Bazaar Tamil சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். யாரும் எதிர்பார்க்காத நேரத்தில் தங்கத்தின் விலையானது எதிர்பாராத அளவு சரிந்து காணப்படுகிறது. நம்ம போன வாரமே சொல்லியிருந்தோம், இந்த வாரத்தில் தங்கத்தோட விலை போன வாரத்துக்கு மாறா சரின்ட்டு அதுக்கு தகுந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சரிஞ்சிருக்கு. இது மேலும் தொடர்ந்து சரிவதற்கான வாய்ப்புகளும் மிக மிக அதிகமாக இருக்குது. இது பற்றிலாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம Gold Bazaar Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலை ஒரு கிராம் 120 காணப்படுது. இதே வேலை ஒரு கிலோ பார் வெள்ளியோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1,20,000 ரூபாயா விலை மாற்றம் இன்று நம்மளுக்கு வந்து ஒரு ஏற்றத்தில் காணப்படுது. வெள்ளியோட விலையில வந்து இப்போ பக்கமாகவே பெரிய மாற்றங்கள் இல்லாமல் இருக்கல. மேற்கொண்டு இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் வெள்ளியோட விலையில ஏற்றம்னு பார்த்தீங்கன்னா 2000, சரிவுன்னு பார்க்குறப்ப அதிகபட்சம் 4000 5000 வரைக்கும் சரிய வாய்ப்புகள் இருக்கு. அதே சூழல்ல அடுத்து நம்ம 24 கிராம் தங்கத்தோட விலையை பார்க்கலாம். ஒரு கிராம் 10,037 ரூபாய் அப்படிங்கிற சரிவில் காணப்படுறதில்ல. இது எந்த நேரமும் நம்மளுக்கு வந்து 10,000 கீழே சரியறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்குது அப்படின்னு எக்ஸ்பர்ட் சொல்லியிருக்க வேலை. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. இதே வேலை 24 கேரட்டோட 8 கிராம் 80,296 ரூபாவாக காணப்படுது. இன்று கடந்த 2 நாட்கள் இது வந்து பார்த்தீங்கன்னா 1100 ரூபாய்க்கு மேலே சவரனுக்கு சரிஞ்சு காணப்படுறதில்ல. மேற்கொண்டு இந்த வாரத்தில் தொடர் கடும் சரிவை சந்திக்க வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்க வேலை. அடுத்து 22 கிராம் தங்கத்தோட விலைன்னு பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் 9,200 ரூபாய் அப்படிங்கிற அதிரடியான கடும் சரிவுல காணப்படுது. இந்த அதிரடியான கடும் சரிவு மேலும் தொடர்வதற்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்க வேலை. மீண்டும் நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க. இப்போ நம்ம வந்து 22 கேரட்டோட 8 கிராமோட விலைன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 73,440 ரூபாயாக காணப்படுது. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரே நாளில் நம்மளுக்கு வந்து டக்குன்னு 73,000 74,000லேருந்து 73,000 வந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் நம்மளுக்கு வந்து கடந்த 2 நாட்களில் ஆல்மோஸ்ட் 1000 ரூபாய் சவரனுக்கு சரிஞ்சு காணப்படுது. இதற்கான முக்கியமான காரணங்கள் என்னென்ன அப்படிங்கிறத இப்போ வந்து நம்ம டீட்டெயில்டாக பார்க்கலாம். உலக அரசியல் ஏற்பட்டிருக்க மாற்றம் வந்து இதற்கு முக்கியமான காரணமாக இருக்கு. அதே போல் தங்கத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து இந்தியா நினைச்சா ஏற்றவோ சரிய வைக்கவோ முடியாது. இது வந்து பார்த்தீங்கன்னா உலக சந்தையில் தங்கத்தோட விலையை சார்ந்து இருக்கு. அது மீண்டும் கடுமையாக சரிய ஆரம்பிச்சிருக்கு. ஏன்னா பார்த்தீங்கன்னா தங்கத்தோட விலை எப்பெல்லாம் வந்து ஓரளவை தாண்டி வருதோ அப்பெல்லாம் மீண்டும் பார்த்தீங்கன்னா ஒரு அளவை தாண்டி சரியும். எப்பவுமே தங்கத்தோட விலை ஒரே மாதிரி ஏற்றமும் ஒரே மாதிரி சரிவோ இருக்காது. ஏற்றம் சரிவு ஏற்றம் சரிவு அப்படின்னு மாறி மாறி தான் இருக்கும். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா வந்து தங்கத்தோட விலையும் அதை சார்ந்து ஏற்றம் சரிவுகள் இருக்கும். ஆனால் பார்த்தீங்கன்னா போன வருஷத்துல இதே நாள் இதே நேரத்தில் தங்கத்தோட விலை நம்மளுக்கு 55,000 மட்டுமே இருந்தது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 73,000 இருக்கு. யாருமே எதிர்பார்க்கல இந்த அளவுக்கு இந்த வருடத்துல அதிரடியான ஏற்றம் இருக்கும்ன்ட்டு. ஆனாலும் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து தங்கத்தோட விலை நல்லா இருக்கு, சரிஞ்சிருக்கு. இது வந்து ஒரு நல்ல வாய்ப்பாக பார்க்கப்படுது. அதே போல் நீங்கள் தங்கத்தில் முதலீடு செய்கிறப்ப எப்பவுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து லாபம் மட்டுமே கடந்த 15 வருடங்களாக தங்கம் தந்துட்டு இருக்கு.